Vijay தொலைக்காட்சியில் ஸ்டாண்ட் அப் காமெடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் பிரபலமானவர் பாலா. இவர் சின்ன திரையில் நடிப்பதுடன் தற்போது சினிமாவில் காமெடி நடிகராக வலம் வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஈரோடு மாவட்டம் கடம்பூர் அடுத்த குன்றி உள்ளிட்ட பதினெட்டு கிராம மக்கள் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டி கடம்பூரில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் சத்தியமங்கலத்திற்கும் சென்றனர். இதனால் அவசர கால இதனால் அவசர உதவி காலத்தில் மக்களின் மருத்துவ சிகிச்சைக்காக கடந்த ஆகஸ்ட் மாதம் நகைச்சுவை நடிகர் பாலா ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பிலான இலவச ஆம்புலன்ஸை தன் சொந்த நிதியில் வாங்கி கொடுத்தார். இதையடுத்து சென்னை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இருநூறு குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஆயிரம் வீதம் கொடுத்து உதவினார். சமீபத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் கோட்டை கயப்பாக்கம் கிராமத்தில் ரூபாய் மூன்று லட்சம் செலவில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்துக் கொடுத்தார். இந்த நிலையில் சென்னை அனகாபுத்தூர் பகுதியில் இன்று நடிகர் பாலா மருத்துவத்திற்காக இலவச ஆட்டோ சேவையை இன்று தொடங்கி வைத்துள்ளார். மருத்துவத்திற்கு செல்பவர்கள் பேருந்திற்காக காத்திருப்பதாலும் அனைவராலும் ஆட்டோவில் செல்ல முடியவில்லை என்பதாலும் பெண்கள், குழந்தைகள், முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்காக ஆட்டோ சேவையை தொடங்கி வைத்துள்ளார். இந்த இலவச ஆட்டோ காலை ஒன்பது முதல் இரவு பத்து மணி வரை அனகாபுத்தூர், பல்லாவரம் போன்ற இடங்களில் வசிக்கும் மக்கள் மருத்துவத்திற்காக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஆட்டோ ஓட்டுநரின் சம்பளம் என் சொந்த செலவில் வழங்கப்படும் என்று நடிகர் பாலா கூறியுள்ளார்.